தொட்டு செல்லும் மலைக்கோட்டை நகராம் திருச்சிராப்பள்ளி மாநகர் தனிலே இறை பக்தியும் ஆன்மீக தாகமும் கொண்ட திருவாளர் லூர்துசாமி திருமதி சூசை புஷ்பம் அவர்கள் செய்த தவத்தால் எழுவரில் ஆறாவது மகளாய் அவதரித்த நேசமலர்தான் நம் அருட்சகோதரி. உடன்பிறப்புகள் புடைசூழ ஆனந்த களிப்புடன் வாழ்ந்திருந்தார். அழைத்ததும் நானே, உரிய பணி செய்ய நுழைத்ததும் நானே என்று அழைத்த இறைவனின் அழைப்பினை ஏற்று அர்ப்பண வாழ்வில் இணைத்திட்ட சபைதான் நம் எஃப்எம்எம் சபை. கண்ணான கணிதத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். எட்டிக்காயாய் கசக்கும் கணக்கு அதை கட்டிக்கரும்பாய் மாற்றிய பெருமையெல்லாம் உமக்கு என மாணவர் மனமகிழ பயிற்றுவித்த கணித ஆசிரியராய் இருபது ஆண்டுகள் திறம்பட கற்பித்து வந்தார். தன்னலம் மறந்து தன்னுள்ளம் துறந்து தாக்கங்கள் தெரிந்து தன்மைகள் அறிந்து தன்னுடன் உள்ளவர்களை தாய்மையுடன் பேணுவது உன்னத தலைமை பண்பு. அத்தகைய தலைமைக்கோர் உதாரணமாய் Chennai Holy Angels Anglo Indian மேல்நிலைப் பள்ளி, புனித ஹெலன் மே-, பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, இறுதியாக நம் இதயப்பள்ளி தலைமை ஆசிரியராய் பத்து ஆண்டுகள் இவர் செய்திட்ட பணிகள் அளவிடற்கரியது. குறிப்பாக நம் பள்ளியில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சிறப்பான கல்வியை மாணவிகளுக்கு வழங்குவதற்காக ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்புகளை ஏற்படுத்தி ஆசிரியர்களையும் பயிற்றுவித்தார். பணிவும் அடக்கமும் எப்போதும் இவர் உடன் இருக்கும். நம்மின் நலமே தம்மின் நலமாக எண்ணி உடலயர உழைக்கும் உத்தமர். இல்லா நிலையில் உள்ளோருக்கு உள்ளம் கனிந்து உதவிடுவார். பண்பும் பண்பாடும் இவர் செயல் வடிவம், அன்பும் அனுபவமும் இவர் தாய் வடிவில். தட்டி கொடுத்து சுற்றம் வளர்க்கும் பண்பாளர். அமைதியாய் இருந்தாலும் அடக்கமாய் திகழ்ந்தாலும் ஒளியின் வேகத்தை உள்ளத்தில் கொண்டவர். எளிமையில் பேருவகை கொண்டவர். மாணவியர் தம் மாண்புற கனிவாய் கண்டிப்பவர். ஆசிரியர் நலமுடன் வாழ அனுதினம் யோசிப்பவர். உடன் உழைப்பாளர்களுக்கு நேசம் காட்டும் தோழமை பண்பாளர். பள்ளி நாளும் வளர கடும் பணி புரிந்தவர். அல்லும் பகலும் ஆண்டவர் துணையை வேண்டியவர். அன்னை பாசியோன் வழி நின்று இறைவன் என்றும் துணை கொண்டு மன்னித் தொடரட்டும் உம் பணி என்று உம் பணி சிறி உம்மில் சிறியவர் நாங்கள் என்றும் வாழ்த்துகிறோம் உம்மை நன்னலம் பெற்றிடவே. ஆண்டவர் திருவருளாலே நீவிர் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் தூய இருதய மேல்நிலைப்பள்ளி குடும்பத்தார்.
Thank you, Miss, for your kind words of appreciation, honoring our Reverend Sister Headmistress on behalf of the management. May I now invite our Reverend Sister Correspondent to drape a shawl over our esteemed Headmistress, Reverend Sister Josphine Sahayarani, as a gesture of our profound respect and admiration.
M எளிய அழைப்பினை ஏற்று இவன் வருகை புரிந்திருக்கும் மரியாதைக்குரிய நம் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களை வருக வருக என மகிழ்வுடன் வரவேற்கிறோம்.
Thank you, Sister. I would like to call upon Sister Fatima to present a memorable gift to our Reverend Sister Headmistress as a small symbol of gratitude. Thank you, Sister.
இந்த இன்பமான தருணத்தில் மரியாதைக்குரிய நம் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கு நம் தலைமை ஆசிரியை அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்கிறார்.
பயிற்று பல கல்வி தந்து இந்த பாரை உயர்த்திட வேண்டும் என்று பாரதி பாடினான். காலத்தால் அழிக்க முடியா கல்வியை ஞாலத்தில் பரப்பிட உழைப்பே பிறப்பின் கடமை என அரும்பணி ஆற்றி வருபவர். நட்பின் மிகுதியால் நம்மிடையே வருகை புரிந்திருக்கும் தஞ்சை கல்வி மாவட்டத்தின் மாவட்ட கல்வி அலுவலர் திருவாளர் ஈ நம் இதயப்பள்ளி சார்பாக மனம் நிறை மகிழ்வுடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
Felicitation by the members of the teaching staff of our headmistress. I invite Missus Malarkodi to present the words of appreciation. Thank you, Miss.
மறைச்சிட்டாரு.
May I kindly request Mister Basil to drape the shawl. I would like to call upon Missus Punita Angel to garland our headmistress with a fragrant sandalwood garland. May I call upon Missus Hema Paul to present a memorable gift. I request Missus Rita Sahayarani to present a bouquet of flowers conveying our love, respect, and good wishes to our headmistress.
அவர் மொத்தமா மறைச்சிட்டாரு.
I call upon P. Nitila, school pupil leader, to present a special souvenir to our sister headmistress.
போட்டோகிராஃபருக்கு மட்டும் தான் function.
On behalf of the P T A, Mister Arasappan will present a shawl and cash to our sister headmistress. The members of the O S A, Doctor Tendril, will present a shawl and a gift as a symbol of gratitude.
centre centre சுத்தமா அவர் என்ன அவர் என்னதான் சொல்ல சுத்தமா பெடிசிஷன் பார்க்கவே முடியல. இவர் என்ன யாரும் பார்க்க முடியாது. ஒண்ணு கூட.
Thank you all for the felicitations.